அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்காக ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட்டு. இதை சாப்பிட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையும் வராது. வாரத்தில் 2 டைம்ஸ் போல் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு 3 ஸ்பூன் அவலை தண்ணியில் 2 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 கப் போல் பால் வந்து நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேன். பால் நல்லா சூடான பிறகு நம்ம ஏற்கனவே தண்ணியில் போட்டு வச்சுருந்த அவலை இதோட சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜாதிக்காய் பவுடரும் நான் இங்கே வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் இதோட சேர்த்துடலாம். நீங்கள் சோம்புக்கு பதில் சோம்பு பவுடரும் சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு வயிற்றில் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதோட இனிப்புக்கு நான் வந்து இங்கே கல்கண்டு பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். நட்மேக் பவுடர்னு சொல்லுவாங்க, ஜாதிக்காய் பவுடர் கடைங்களெல்லாம் கிடைக்கும். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலையும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அந்த ஃப்ளேவர் வந்து இதில் ஃபுல்லாக இறங்கட்டும். நம்ம இது ரெடியான பிறகு கடைசியில் அந்த இலையை எடுத்துடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கரண்டிலே தான் இதை லைட்டாக அப்படியே மேஷ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை இறக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக ஒரு ஹெல்த்தியான பேபி ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாதிக்காய் சோம்பு ரெண்டுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கும். குழந்தைங்களுக்கு வயிற்றில் ஏதாவது பூச்சிகள் இருந்தாலும் சரியாயிடும். அதோட நல்ல பசி எடுக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் ரெண்டுமே. இந்த ஃபுட்டை வந்து மார்னிங் இல்லை ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு உணவில் அடிக்கடி சோம்பு ஜாதிக்காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இன்னும் பல ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.